அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானினுடைய அருள் வாக்கின்படி ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நவக்கிரகங்களினுடைய அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது அவர்கள் விதி மாறக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் அமைய பெற்றிருக்கிறது. மேலும் அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட நிலைப்பாடுகள், என்னென்ன திருப்பங்கள், என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சாதகமற்ற நிலைகளை இருந்தாலும் இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் சில பல அலைச்சல்கள், சிரமங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஒரு அளவுக்கு அதிர்ஷ்ட பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல விதத்திலையும் தங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது. தங்களுடைய வேலைகளை எதிர்பார்த்த முன்னேற்றம், லாபம் உண்டாக பெறலாம். வாகனம், வீடு, மனை வாங்க நினைக்கிறவங்களுக்கு அதற்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தங்களின் பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையலாம். அதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனதில் நிம்மதியும் உணர்வீங்க. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதும் வேலைகளை முடிக்கிறதுல எச்சரிக்கையுடன் இருந்தால் நன்மைகள் பல அடைவீங்க. மகிழ்ச்சியான பயணம் செல்ல வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. மிகவும் பயனுள்ளதாக அமைய பெறக்கூடிய பயணங்களும் இருக்கப்பெறும். தங்களின் பிரச்சனைகள் குறையவும் ஆரம்பிச்சிடும். பணியிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வினை எதிர்பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பாக பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாகவே இருக்கும். திடீர் பண ஆதாயம், அதிர்ஷ்டம் உண்டாக பெறும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகளில் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அமையப்பெறும். அதே போல மிகவும் அற்புதமான காலமாகவே இருக்கும். அதே சமயம் தங்களுக்கு குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது பல வகையில் நன்மைகளும் நடக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதற்கான செயல்பாடுகளில் மும்முரமாகவே ஈடுபடுவீங்க. வீடு, மனை அப்படின்னு ரியல் எஸ்டேட் தொடர்பாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய வேலையில வெற்றிக்காக கொஞ்சம் போராட வேண்டியதாகவும் இருக்கும். இருப்பினும் அதற்கான பலன் முழுமையாகவே கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. தங்கள் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமும் வேலையை முடிக்கிறதுல ஆற்றலும் தைரியமும் அதிகரிக்க செய்யும். பணியிடத்துல சக ஊழியர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ளுங்க. அவர்களினுடைய ஆதரவையும் பெறுவீங்க. தங்களின் வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கலாம். தான தர்மங்கள்லையும் ஈடுபடுவீங்க. இதன் காரணமாக பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம்
பலவிதமான சிக்கல்களில் சிக்கிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. பல நேரங்களில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தையும் இந்த காலகட்டத்தில் செலுத்த வேண்டியது முக்கியங்க. அதிலும் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா வயிறு அப்படி இல்லைன்னா தோல் தொடர்பான பிரச்சனைகளால் அவதிப்படவும் நேரிடலாம். அதே சமயம் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக மன அழுத்தம் அதிகரிக்க செய்யும். அதனால மன அழுத்தத்தாலையும் அவதிப்படக்கூடும். பயணங்களை மேற்கொள்ளும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. சூரியனினுடைய சஞ்சாரம் மற்றும் புதன் பகவானினுடைய பின்னோக்கிய பயணம் மற்றும் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி, இது மூணுமே தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதே சமயம் சுபகிரகங்களாக குரு பகவான், சுக்கிர பகவான் போன்ற கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மற்றொரு புறம் தங்களுக்கு நல்ல பலன்களையும் தரும் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் வேண்டாம். சில நேரங்கள்ல நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒன்றாக இருந்தாலும் கூட மாற்றம் அடையப்பட்ட அந்த விஷயங்கள் தங்களுக்கு நல்லவையாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள்ல சிறிது கால தாமதம் ஏற்பட்டாலும் தங்களுக்கு சாதகமாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வங்கி கடன் உதவி ரொம்ப நாளாக ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்கிறதுங்க. வேலை இல்லாத திண்டாடி கொண்டிருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வெகு நாட்களாக வெகு காலமாக நீங்கள் அரசு பொது தேர்வு எழுதிட்டுருக்கீங்க, அரசு வேலைக்காக எழுதிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த பணி அந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. இருந்தாலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடன் மோதல்கள் சந்திக்க நேரிடலாம். வேலைகளை நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதோடு பண விஷயங்கள்ல கூடுதல் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் தாக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படலாம். அது விரும்பத்தகாத மாற்றங்களாகவும் இருக்கும். வீட்டு சூழல் சற்று மோசமாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. சொத்து விஷயங்கள்ல தகராறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, முடிவையும் புத்திசாலித்தனமாக எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. பணியிடத்துல வேலை பளு அதிகரிக்குங்க. அதனால இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா பொறுமை மற்றும் நிதானத்துடன் எதையுமே கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சாதகமான நிலைகளும் தங்களுக்கு இருக்கிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடனான உறவு மேம்பட்டு காணப்படும். தங்களினுடைய கடின உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே அலட்சிய போக்குடன் நடந்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக உங்களுடைய பணியிடத்தில் பணியிட ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய சக பணியாளர்கள் மத்தியில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் உங்கள் மீது ஏற்கனவே ஒரு பொறாமை கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் வன்மம் அதிகமாகும். இந்த வன்மத்தினுடைய உக்கிரம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரித்து உங்களுக்கு தேவையில்லாத இடைஞ்சல்கள் உருவாகலாம். இதன் காரணமாக பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில தென்பட ஆரம்பிக்கும். இதன் காரணமாக குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் போயும் உங்களுடைய கோபத்தை குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மத்தியில் வெளிப்படுத்துவீங்க. இதன் காரணமாக குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வெடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஒரு விஷயத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பிரச்சனை அப்படிங்கிறது அடுத்தடுத்து தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உஷாராக இருங்க. எந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லணும், எப்படி சொல்லணும், யார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருங்க. அதே மாதிரி எந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாம், எந்த விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் தெளிவாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா பிரச்சனைகளை நீங்கள் தான் சந்திக்கணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடன் இருக்கிறவர்களிடத்துல கொஞ்சமாக விட்டு கொடுத்த போங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக ஓரளவிற்கு திருப்தி தர வகையில் பண வருவாய் உங்களுக்கு இருக்கலாம். கடன் வாங்கி தொழிலை முன்னேற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா
எதிர்பாராத பொருள் சேர்க்கை உண்டாவதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் தொகை உங்களுக்கு வசூலாகலாம். அதே மாதிரி உடல் நலத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. கவனமாக இருங்க. திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடிப்பதன் மூலமாக அதற்குரிய சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை பெறுவதற்கு கடினமான போட்டியையும் நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு ஓரளவிற்கு வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க.